பொது உடைமை இயக்கங்கள் ஜாதியின் பால் தன் கருத்தை திருப்புமா என்ற எண்ணம் இருந்த வேளையில், அது குறித்த விமர்சனங்கள் பல இடங்களில் இயங்கி வந்திருக்கிற வேளையில், அண்மையில் கூட ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற எம்சிபிஐ கட்சி, யுனைடெட் கட்சி என்னிடம் வந்து ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி மார்க்சியத்தின் மீதான எங்கள் விமர்சனங்கள் என்று நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்று கேட்டார். அப்போது எப்போதுமே மார்க்சியர்கள் தான் உலகின் நடப்புகளை துல்லியமாக கணித்து அதற்கேற்ப தங்கள் வரையறைகளை வகுத்து கொண்டு செயல் திட்டங்களை வகுக்கிற ஒரு பண்பு கொண்ட அந்த இயக்கம் பல்வேறு இயக்கங்களாக இருக்கலாம். மொத்தத்தில் மார்க்சிய இயக்கம் என்ற பெயரால் சொல்கிறேன். ஏன் இவ்வளவு காலம் ஜாதிய ஒடுக்குமுறைக்கு மேலாக அண்மை காலங்களில் பல இயக்கங்கள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் கூட வலுவான இயக்கமாய் எடுக்கவில்லையே என்ற இயக்கத்தை நம்முடைய பெருமதிப்பிற்குரிய தோழர்கள் ரெட் ஸ்டார் அமைப்பு செய்திருக்கிறது என்பது எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மிக நீண்ட காலமாக இந்த கட்சி எப்போதும் நாம் இப்ப பார்ப்பனியத்தை பற்றி பேசுகிறோம். எந்த இயக்கம் வந்தாலும் முதல் அவர்கள்தான் கைப்பற்றிக் கொள்வார்கள். அதன் காரணமாக நடந்த கூத்துகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. பெரிய போராட்டம் நடக்கிற போது கூட பெரிய தொழிற்சங்க தலைவர்களாக கருதப்பட்டவர்களெல்லாம் கூட நாங்கள் தனியாக அரிசி கொடுங்கள், நாங்கள் பிராமணர்களே உயர்ந்த ஜாதி, நாங்கள் சமைத்துத்தான் சாப்பிடுவோம் என்று வாங்கி கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் செய்தவர்கள் இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடந்த தலைமை செயற்குழுவில் தான் பிராமண சங்கத்திலிருந்து எல்லோரும் விலக வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்றால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு இயக்கமாக அது குறித்த சிந்தனை செய்யக்கூட யோசிக்காதவராக இருந்த காலகட்டத்தில் தான் இப்படி ஒரு சிந்தனையை, இது ஒண்ணு இல்லாமல் இருக்கல. ஆரம்ப காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்த மூன்றாம் அகிலத்தில் இங்கிருந்து இந்தியாவிலிருந்து ரெண்டு பேர் அறிக்கை கொடுத்திருக்கிறார். அப்துல் ராவும் வீரேந்திரநாத் பட் சட்டா பட்டாச்சாரியா ரெண்டு பேரும் இங்கிருந்து அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அவர்கள் ஜாதியத்தை பற்றி மிக துல்லியமாக அந்த அறிக்கையில் சொல்லுகிறார்கள். இங்கெல்லாம் வர்க்கமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை, ஜாதியாகவேத்தான் இந்தியர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள், இந்திய தொழிலாளர்களும் இருக்கிறார்கள் என்று பேசுகிறார்கள். நாம் இப்போது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கும் மனுஸ்மிருதியை பற்றி தன்னுடைய மூலதனம் நூலில் மார்க்ஸ் அவர்களை பதிவு செய்கிறார்.
ஏன் நாம் இதை கவனிக்க தவறிவிட்டோம் என்பதுதான். ஏன்னா இப்ப வர்க்கமும் ஜாதியும் ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து என்று சொல்லுகிறோம், ரெண்டுக்கும் வேறுபாடு இல்லை என்பதுதான் என் கருத்து. ஜாதியால் அடக்கப்பட்டவர்கள் தான் வர்க்க சுரண்டலுக்கும் ஆளானவர்களாக இருக்கிறார்கள். நம்ம பெருமுதலாளிகளை கணக்கெடுத்தா யார் இருக்கிறார்கள் சொல்லுங்க? உயர் ஜாதிக்காரரை தவிர பிற்படுத்தப்பட்டோரில் சொல்லக்கூட ஆள் இல்லை. தவறி போய் ரெண்டு இஸ்லாமியர்கள் இருந்து விட்டார்கள். பாம்பே டையிங், நூசில்வாடியா, அசீம் பிரேம்ஜி. வேறு யார் இருக்கிறார் என்று பார்த்தால் இருக்காது. ஏன் இல்லை? இப்ப வருணத்திற்கும் வர்க்கத்துக்கும் உறவு என்பது பல நிலைகளில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்றாலும் இந்த நேரத்தில் இதை ஏன்னா ஒரு பெரியாரிய தோழனாக நான் சொல்ல விரும்புவது, இந்த கேள்விகளை periyar பல நேரத்தில் எழுப்புகிறார். தொழிற்சங்கம் சிவதாபுரத்திலே திராவிட விவசாய தொழிற்சங்கத்தை, விவசாய தொழிலாளர் சங்கத்தை தொடங்கி வைக்கிற போது பேசுகிறார். சதி செய்வதற்கென்றே ஒரு ஜாதி இல்லாத நாட்டில் மார்க்சும் லெனினும் கவனிக்காமல் விட்டிருக்கலாம், நம்மவர்கள் ஏன் கவனிக்கவில்லைன்னு கேட்கிறார். அங்கதான் இல்லை, அப்படி சதி செய்யறதுக்கு தனியா ஒரு ஜாதி அங்க இல்லை, இங்கு இருக்கிறது, எல்லா சுரண்டலையும் செய்து கொண்டிருக்கிறது, ஏன் அதன் மேல் கவனம் குவிக்காமல் போனோம் என்று சொல்கிறார். இன்னொரு கேள்வி எழுப்புறாரு, உபரி யாருக்கு போகிறது என்பதை வைத்துத்தானே நாம் முடிவு செய்கிறோம். இந்த நாட்டின் உபரி யாருக்கு போகிறது? முதல் போட்ட முதலாளியை விட கூட எதுவும் இல்லாதவன் கைக்கும் ஏராளம் போய் சேருகிறது. அவர் periyar மொழியில் சொன்னால் பிறவி முதலாளிகளுக்கும் கல் முதலாளிகளுக்கும் உபரியின் உருவம் போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுவார். அப்படி அவர் சிலவற்றை தன்னுடைய கேள்வியாக வைத்து, ஏன்னா periyar கொள்கைக்காக நாளை சொல்லலாம், ஜாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, பொது உடைமை, தனித்தமிழ்நாடு தான். ஆனா அந்த பொது உடைமை என்ற பங்கு பெரியாருக்கு பின்வந்த இயக்க தலைமைகள் பேசாமல் விட்டு விட்டன என்பது ஒரு அவலம் தான். periyar தான் இறப்பதற்கும் இரண்டு மாதத்துக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அக்டோபர் மாதம் சமதர்மம் என்ற தலைப்பில் ஒரு தலையங்கம் எழுதுகிறார். இந்த நாடு சமதர்ம நாடாக ஆக வேண்டும், ஜாதி ஒழிந்த சமதர்மம் கொண்ட ஒரு நாடாக உருவாவதற்கு நம்முடைய பங்கு என்ன என்பதை பற்றி எழுதுகிறார். அதற்கும் ஒரு ஆண்டுக்கு முன்னால கம்யூனிசம் என்ற ஒரு தனி தலைப்பில் ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். இப்படியெல்லாம் இருந்த இயக்கத்தின் அடுத்த கட்டத்தில் வந்தவர்கள் அதற்கு முதன்மை கொடுக்காமல் போனது ஒரு பக்கம், எங்கள் இயக்கத்தின் பக்கமும் periyar இயக்கத்தின் பக்கமும் இருக்கிற குறைபாடுதான். ஆனாலும் கூட இந்த நேரத்தில் இதை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். எங்கோ இருந்து பார்த்தவர்களெல்லாம் மிகச்சரியாக பார்த்திருக்கிறார்கள். வெளியே இருந்து பார்த்தவர்கள், எடுத்துக்காட்டாக நம்ம நாட்டுக்கு நம்மை சுரண்ட வந்த ஆங்கிலேயர்கள், அவன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறார். முதல் கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னில் நடக்கிறது. நம்ம சென்னை மாகாணத்துக்கு டபிள்யூ ஆர் கார்னிஷ் என்ற ஒருவர் தான் கணக்கெடுப்பு அதிகாரியாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அரசாங்கத்துக்கு அறிவை முன்ன முன்னுரையாக தொகுப்புரையாக எழுதுகிறார். அரசாங்கம் இந்த மண்ணின் சிக்கல்களை, மக்களின் சிக்கல்களை நீ நேரா தெரிஞ்சு புரிஞ்சுக்கணும். பார்ப்பன கண்ணாடி போட்டுக்கொண்டு பார்த்தால் பல குழப்பங்கள் ஏற்படும் எழுதுறார். Through the medium of Brahminical spectacles என்று எழுதினார். நீ வெகு மக்களோடு கலந்து சொல், எல்லா மட்டத்திலும் எல்லோரும் இப்படி பார்த்து கொண்டால் ஒழிய இந்த மக்களுக்கு நீங்கள் செய்கிற சேவையும் செய்ய முடியாது, உங்களுடைய ஆட்சிக்கும் பாதுகாப்பல்ல என்று சொல்லுகிறார். எங்கோ இருந்து வந்தவன் ஒரு ஆங்கிலேயன் சில நாட்கள் சில ஆண்டுகள் இந்த நாட்டில் வாழ்ந்தே புரிந்து கொண்டார். பின்னால இன்னொரு நம்ம சென்சஸ் அதிகாரி எழுதுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல, இந்த நாட்டில் எல்லாம் வசிக்கும் இடம், புசிக்கும் உணவு, உடுத்தும் உடை, பேசும் மொழி, அணியும் உடை எல்லாவற்றையும் ஜாதியம்தான் தீர்மானிக்கிறது. இந்த ஜாதியம் என்கிற அந்த நச்சு பல்லில் சக்கரத்தில் சிக்கி உழைக்கும் மக்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எழுதுறார். ஏன் நாம் இவ்வளவு காலம் பார்க்காமல் விட்டோம் என்பதைத்தான் எனக்கு எப்போதும் உண்டு. அதை தீர்த்து வைக்கிற அளவுக்கு நடந்த இந்த மகிழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் ஒன்றும் புதிய செய்தியை சொல்ல போவதில்லை. எல்லாரும் சொல்ற ஜாதியத்துக்கு எதிரான செய்திகளைத்தான் பேச போகிறோம். ஜாதியம் என்பதை இந்த மிக அழகாக இயக்கத்தின் திட்டங்களையும் அமைப்பு விதிகளையுமான ஒரு இதை பார்க்க நேர்ந்தது. அதில் பலவற்றை தோழர்கள் பதிவு செய்திருக்கார்கள். குறிப்பாக மனுசாஸ்திரத்தின் பல விதிகளை எடுத்து வைத்து அது எப்படி சுரண்டலுக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை விளக்கி இருக்கிறார். அதற்கு முன்னால் எல்லாம் ஏதோ அது தனியான ஒரு செய்தி போலவும் அது பண்பாட்டு சின்னத்தில் ஒன்றாகவும் அப்படியெல்லாம் கருதி கொண்டே இருந்து விட்டார். ஆனால் இந்த ஜாதி ஒழிப்பு பக்கம் திரும்பியவர்கள் பலவற்றை கூர்மையாக பார்த்திருக்க என்பதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் periyar அவர்களும் ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்ல வேண்டும் என்றால், இப்போது நாம் பேசிக் கொண்டிருக்கிற பல கேடுகளுக்கு அனைத்து சார் அர்ச்சகரானாலும் சரி, தில்லை சிதம்பரம் நடராஜர் கோவிலானாலும் சரி, எல்லாவற்றுக்கும் தீர்ப்புல ஒரு சொல் தவறாமல் இருக்கும், கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜஸ்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஆதி திராவிடர் மாநாட்டொன்றில் periyar பேசுகிறார். இதுவரைக்கும் பாப்பா நம்ம கிட்ட சொல்லிட்டே இருந்தான், கடவுள்னா வேதம்னா புராணம்னா சாஸ்திரம்னா, இப்ப புதுசா பழக்க வழக்கம்னு ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது எல்லாவற்றையும் கொடுமையான சொல்லாக நான் பார்க்கிறேன்னு பேசுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நேப்பியர் பூங்காவில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில், ஆதி திராவிடர் மாநாட்டில். அப்போ அதை ஏன் நாம் கவனிக்காம போனோம்? கராச்சி காங்கிரஸ் அதற்கான தீர்மானத்தை எழுதுக, பிரஜா உரிமை திட்டம் நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன சட்ட வடிவம் என்று நிறைவேற்றுகிறார். மூன்று வாரம் தலையங்க எழுதுகிறார் periyar. மத நடுநிலைமை என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். அதனடா மத நடுநிலைமை, மத சார்பின்மை என்று பேசுவதை விட்டு மத நடுநிலைமை, இதில் ஒரு சூழ்ச்சி வைத்திருக்கான். கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜஸ் அவனும் எழுதினா அதையும் சொன்னார். உடனே எதிர்த்து ஒரு மாநாட்டை கூட்டி அதற்கு எதிர் தீர்மானங்கள் நிறைவேற்றுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு ஆகஸ்ட்ல விருதுநகர் மாநாடு என்ற புகழ்பெற்ற மாநாடு. இந்த மாநாட்டில் அதற்கான இப்படி சமூகத்தை, இந்திய சமூகத்தை நாம் பார்க்கிற போது ஜாதியின் கொடுமையான ஆதிக்கம் என்பது நம்மை வளரவிடாமல் தடுத்திருக்கிறது. அந்த நிலையில் நாம் ஜாதியத்தை என்னென்ன அடிப்படையில், முதல்ல தத்துவ அடிப்படையில் நாம் பார்க்கிறோம். தத்துவமாக கொடுத்திருக்கிறார்கள் நமக்கு. அவன் வேதம் என்பதை விட்ட கூட வேத கடவுள்கள்லாம் மறந்து விட்டார்கள். இப்ப வேத கடவுளை அவன் கும்பிடுறது இல்லை. வேதத்தில் சொன்ன கடவுள்கள்லாம் இப்ப வழிபாட்டிலே இல்லை. ஆனா அதற்கப்புறம் மனுசாஸ்திரம் என்பதை இன்றளவு நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். மனுசாஸ்திரம் என்பது எப்படி வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மிக அழகாக அதை பற்றி ஆய்வு செய்து பலவற்றை எழுதியிருக்கிறார். அதற்கு முன்னால் இருந்த இந்து மத அல்லது இந்து மத ஏதப்போ பிராமணிய மதம் தான். பிராமணிய மத சிந்தனையாளர்கள் கொஞ்சம் மறுமணத்தை பற்றி பேசி இருக்கிறது. உரிய வயது பெற்ற பின்னால் தான் திருமணம் என்பதை பற்றி அதற்கு முன்னால் எல்லாம் பேசி இருக்கிறாங்க. ஆனா மனுதான் மாற்றி அமைக்கிறார் என்பதை சொல்லுகிறார்கள். அதற்கு பின்னால் தான் மாற்றி அமைக்கிறார். ஒரு ஒரு கட்டத்திற்கு அதற்கு முன்னால் இருந்த பலவற்றை மாற்றி அமைக்கிறார்கள். ஒன்று அதே போலத்தான் உபநயனம் என்ற ஒன்றை பற்றி அவர் வேடிக்கையாக சொல்லுவார். அது ஒரு பட்டமளிப்பு விழாவை போல என்று சொல்லுவார். கல்வி முடிந்த பின்னால் அவன் குரு அவனுடைய தகுதியை பார்த்து அவனை எந்த வர்ணத்தவன் என்று முடிவு செய்வான். ஒரு யுகத்துக்கு ஒரு முறை, ஒரு யுகம் என்பது நான்கு ஆண்டுகள் என்கிறார் அம்பேத்கர். நான்கு ஆண்டுக்கு ஒரு முறை மறுபரிசீலனை செய்யப்படும். இந்த வர்ணத்தில் இருப்பா அந்த வர்ணத்துக்கு மாத்துவாங்க, இந்த வர்ணத்துக்கு அந்த வர்ணத்துக்கு மாத்துவாங்க. மாறத்தக்க ஒன்றாக வர்ணமும் அது அவனுடைய அறிவாற்றலுக்காக செய்யப்பட்டதாகவும் இருந்திருக்கிறது. அதற்கு பின்னால் வாழ்நாள் முழுதும் ஆக்கி கொண்டான். அதற்கு பின்னால் முதல்ல இருந்ததை பட்டமளிப்பு என்பது இருந்ததற்கு பள்ளிக்கு போய் படித்த பின்னால் பட்டமளிப்பை பள்ளிக்கு அனுப்புகிற போதே தந்தைக்கு அந்த பதவியை கொடுத்து பூணூலை போட்டு அனுப்பி வச்சான். முதல்ல தகுதியை தேர்வதற்கு மாறாக ஜாதியை, பிறவி ரீதியான ஜாதியை உண்டாக்கியது என்று சொல்லுவார். ஆனா வர்ணங்கள்லாம் நாலு தானே இருக்கணும், நான்கு வர்ணம் தாங்களே சொல்லுகிறது வேதமோ சாஸ்திரமோ எதுவும். எப்படி நம்ம நாலாயிரம் ஜாதிகளானோம்? அதில் அவன் சொல்லி வைத்தான், என்ன ஜாதி எந்த ஜாதியோட கலந்தா என்ன ஜாதி பிறக்கும் என்று. periyar வந்து ஒரு கட்டுரை எழுதுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல, விபச்சாரமே ஜாதிக்கு காரணம் என்ற ஒரு கட்டுரை. அது ரெண்டு மூணு அபிதான சிந்தாமணியை பல நூல்களை எல்லாம் ஜாதி விளக்கம் என்ற நூல் இருந்து எடுத்து செய்திகளை சொல்லுவார். யாரோடு யார், ஒரு பார்ப்பன பெண்ணோடு ஒரு சூத்திரன் கள்ள உறவு கொண்டு பிறந்தால் அவன் சண்டாளன் என்று எழுதி வைத்திருக்கிறார். அது அம்பேத்கரும் அதை கேள்விக்கு உட்படுத்துகிறார். இப்ப எண்ணிக்கையில் உள்ள சண்டாளர்களையும் பார்ப்பன பெண்ணின் எண்ணிக்கையும் பார்த்தபோது ஒவ்வொரு பார்ப்பன பெண்ணும் விபச்சாரம் செய்திருக்க வேண்டும், ஒவ்வொரு சூத்திரனும் கேடுகட்டவனாக பாலியல் வன்முறைக்கு செய்பவனாக இருந்திருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் வேடிக்கை சொல்வார். periyar வேறு மாதிரி சொன்னார். உங்க ஜாதிகள்லாம் இன்னொரு ஜாதியோட கலந்து போனதுதான் ஆனது. ஒவ்வொரு வர்ணமும் வர்ணமும் கலந்து அந்த சண்டாளனோடு மீண்டும் பார்ப்பன பெண் உறவு கொண்டு கள்ள உறவு கொண்டு குழந்தை பிறந்தால் அவர்கள்லாம் சருமை வேலைக்காரர்கள் அப்படின்னா ஆதி அருந்ததியர்களை சொல்லுகிற சொல்லாக சொல்லுவார், தோல் வேலை செய்பவர்கள் என்று சொல்லுகிறார். இப்படித்தான் இருக்கு என்று அந்த நூல்கள் சொல்வதெல்லாம் சொல்லுவார்கள். நான் பல கூட்டங்களில் சொல்வதுண்டு, எப்ப நாலாயிரமா பிறந்த வரைக்கும் ஒத்துக்கிட்டீங்களா, நாலாயிரத்து ஒன்னானா உனக்கு என்ன போகுது? இன்னொரு திருமணம் ஜாதி மறுப்பு திருமணம் நடக்கிறது, இன்னொரு ஜாதி கூட ஆக போகுது, வச்சுட்டு போவேன், ஏன் அவ்வளவு கோவித்துக் கொள்கிறாய்? அப்ப மனுசாஸ்திரம் இன்னொன்றையும் எழுதி வைத்தான், எந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளலாம், எந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அனுலோமா பிரதிலோமா என்று ரெண்டு திருமணங்களை சொன்னார். உயர் ஜாதியான் கீழான வர்ணத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் கொண்டால் அனுமதிக்கிறார். ஆனால் கீழான ஜாதியைச் சேர்ந்த ஆண் மேலான வர்ணத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்தவங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவருக்கு தண்டனை உண்டு. அது மனுசாஸ்திரத்துல எழுதிட்டான். நம்மால் படிச்சானோ இல்லையோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ சமமாக உயர் ஜாதிக்காரனோடு சமமாக அமர்ந்தால் அவன் பிட்டத்தை அறுக்க வேண்டும், அவனை உயிர் போகளவு தண்டிக்க வேண்டும். இப்ப நடந்தது சிற்றரசு கொலை நடந்தது. எப்படி நடந்தது? கூட பஸ்ல கூட உட்காந்துட்டாராம் ஆதிக்க ஜாதியோட, மன்னிக்கணும் செய்தந்தாலை முருகேசன் முருகேசன் எப்படி உட்கார்ந்தாங்க? இதுதான் காரணம் என்பது மனுசாஸ்திரத்து நம்மளுக்கு தெரியாது. நம்மை அறியாமல் நம் மூளையில் ஏற்றி வைத்த திறமை அவர்களுக்கு இருந்தது. நம்மளாம் படிச்சதில்லை மனுசாஸ்திரம். யார் படித்திருக்கிறோம்? யார் வேதத்தை படித்தோம்? அந்த சிந்தனைகளை நம் மூளையில் ஏற்றி ஏற்றி வைத்திருந்தார்.
அதை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அறிவியல் வளர்ந்த காலத்தில் அறிவியல் கல்வியை நாம் பெற்றுவிட்ட பின்னால், முற்போக்கான சிந்தனைகள் பலவற்றை உள்வாங்கிய பின்னாலும் அது ஜாதியம் எங்கோ வந்து தடுக்கிறது. எந்த இடத்திலாவது ஜாதியம் ஆணாதிக்கம் ரெண்டும். நான் பல திருமணங்கள்லாம் பேசுவேன். ஒருவர் மார்க்சிஸ்டாக இருப்பார், பெரியாரிஸ்டாக இருப்பார், ஆனால் வீட்டில் ஆணாகத்தான் இருப்பார். அவர் அதை மட்டும் மாத்திக்கவே மாட்டார். எல்லா தத்துவங்கள்லாம் படிக்கிறோம், ஏற்றுக்கொண்ட கொள்கையை சொல்லுகிறது, வழிகாட்டுகிறது. ஆனா வாழ்க்கையில் பின்பற்ற விடாம அவங்க எவ்வளோ ஜீனில் கலந்து விட்டதை போல அது அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.